Friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி பச்சை சுண்டைக்காய் வச்சு ஒரு கூட்டு, அதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பச்சை சுண்டைக்காய் எல்லாத்தையும் வாங்கி அதை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒவ்வொன்றையும் பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். அது மாதிரி இல்லைனாலும் இந்த ஒரு கல் வச்சு கூட ஒரு அடி அடித்தோம்னா இது மாதிரி கட் ஆகிடும். கத்திலையும் கட் பண்ணலாம், கல்லையும் கட் பண்ணலாம். இது மாதிரி நம்ம ஒரு பாதி பிளந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். பாசிப்பருப்பு ஒரு வேக்காடு போட்டு வச்சுக்கணும். ரொம்ப மலரக்கூடாது. பாதி பாதி வேக்காடு முக்கால் வேக்காடாக இருக்கணும். வாங்க இப்போ நம்ம அதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சட்டி வச்சுருக்குறோம், எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டோம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம் தேவையானது. மேலேயே சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். அது மேலேயே இந்த சுண்டைக்காய்ங்களையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வணக்கணும். ஒரு நிமிஷம் வணக்கிக்கலாம். காய் நல்லா வணங்கிடுச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் தேவையாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூனு சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது மாதிரி போட்டோம்னா. இந்த காஞ்ச மிளகா காரமே போதுன்றவங்க அதோட கூட விட்டுடலாம். இது தேவையாக இருக்கும், கொஞ்சம் காரசாரமாக இருக்கணும்னா கொஞ்சோண்டு சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அது மேலேயே தக்காளியும் போட்டுக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவையானது. இது ரொம்ப வணக்கணும்னு இல்லை, இது மேலே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி கலந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அந்த காய் கொஞ்சம் நேரம் வேகணும். இந்த கூட்டுக்கு தேங்காயும் கொஞ்சம் ஜீரகமும் வச்சு கொரகொரப்பாக அரைச்சி போடணும். இன்றைக்கி கரண்ட் இல்லாதனால நம்ம இந்த கல்லில் அரைக்கலாம். நம்ம கல்லை வந்து எப்பயுமே அம்மிக்கல்லை பாருங்கள், ரொம்ப யூஸ் பண்ணாதனால அது பேர் கூட சட்டுன்னு வர மாட்டேங்குது. அம்மிக்கல்லை வந்து எப்பயுமே நம்ம பழக்கத்திலே வச்சுருந்தோம்னா, சும்மா லைட்டாக கழுவி கழுவி அப்படி பத்திரமா வச்சுருந்தோம்னா, நம்ம கரண்ட் இல்லைன்னா கூட டக்குன்னு ஒரு இஞ்சி நசுக்கலாம். அந்த சின்ன உரலுங்களில் போட்டு தட்டுறதுக்கு இதில் போட்டு நல்லா தட்டிக்கலாம். நம்ம இந்த தேங்காயும் ஜீரகத்தையும் நம்ம கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் ஜீரகம் கொரகொரப்பாக அரைச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
காய் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். காய் வந்து நல்லா முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் பருப்பு எடுத்து நம்ம கொட்டிடலாம். ஃபஸ்ட்டே பருப்பை போட்டுட்டோம்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். கொல கொலன்னு இல்லாமல் தலை தலைன்னு இருக்கணும். ஒரு 2 நிமிஷம் காய் காய் நல்லா மலர்ந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச தேங்காயை போட்டுக்கலாம். கல்லு கழுவுன தண்ணியும் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பருப்பையும் அது மேலேயே போட்டுக்கலாம். கூட்டுக்கு தேவையான பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். கலந்து விட்டு உப்பெல்லாம் சரி பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். சுண்டைக்காய் வந்து அடிக்கடி நம்ம சும்மா இருக்கவங்களும் சேர்த்துக்கலாம். சுகர் இருக்கிறவங்க வாரத்துக்கு 2 நாள் கூட இந்த சுண்டைக்காயை கூட்டு செஞ்சியோ, காரக்குழம்பு வச்சியோ, சுண்டைக்காய் வத்தலில் காரக்குழம்பு வச்சியோ, இப்படிலாம் சுண்டைக்காயை எப்படி எப்படி சேர்த்துக்க முடியுமோ, இல்லை எண்ணெயில் வறுத்து கூட தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம். இது மாதிரிலாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா சுகர்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் சுகர் இல்லாதவங்களுக்கும் இந்த சுண்டைக்காய் வயிற்றில் இருக்கிற கிருமிங்கள்லாம் சாவடிக்கும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். சுண்டைக்காய் பாசிப்பருப்பு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அன்னக்குத்தியெல்லாம் போட்டு சாப்பாடை அள்ளி வச்சு சாப்பிடக்கூடாதுன்ட்டு நாங்கள் இப்போது இந்த சின்ன கரண்டி போட்டு சாப்பாடெல்லாம் எடுக்கிறோம். அதுவே அன்னக்குத்தி அளவுக்கு வருது. சுண்டைக்காய் கூட்டை பரிமாறிக்கலாம். கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அது மேலே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப கொதிக்குது, சூப்பராக இருக்குது.